மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எனும் எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணத்திற்கு மக்கள் கடல் போல் திரண்டு வருவதாக டாக்டர் சரவணன் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகிற நான்காம் தேதி வரை மதுரை மாவட்டத்தில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எனும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்த நிலையில் அதிமுக மருத்துவரணி இணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் ப சரவணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பதவியேற்பார் என பெருமிதம் தெரிவித்தார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எனும் எழுச்சி பயணத்தில் இதுவரை அறுபது லட்சம் மக்களை எடப்பாடி பழனிசாமி சந்தித்துள்ளதாக கூறினார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திலிருந்து அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அவர் தன்னுடைய எழுச்சி பயணமாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் கடந்த ஜூலை மாதம் கோவை மாவட்டத்தில் தொடங்கினார். இப்போ நெருக்கி வந்து நூற்றி இருபது சட்டமன்ற தொகுதிக்கு மேலே பயணம் செய்திருக்கிறார். ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பயணித்திருக்கிறார். ஒரு அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை சந்தித்திருக்கிறார். எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறோம், கடல் அலை போல கூட்டம் திரளுகிறது. அது இந்த ஆளும் திமுக மேலே மக்கள் இருக்கக்கூடிய அதிருப்தியை காமிக்கிற வண்ணம் தான் இருக்கிறது. அவர் பேசக்கூடிய இடங்களெல்லாம் பாருங்கள், அதிமுகவுடைய சாதனைகள், புரட்சி தலைவர் தொடங்கி புரட்சி அம்மா தொடங்கி அவர்கள் விட்டு சென்ற பணியை நான்கு ஆண்டு இரண்டு மாத காலம் முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்கு நிறைவேற்றியவர் ஐயா எடப்பாடியார். அப்போ செய்த சாதனைகள் எல்லாம் எடுத்துச் சொல்கிறார். அந்த வெற்றி பயணத்தின் ஒரு கட்டமாக இப்போ மதுரை மாநகர புறநகர் மாவட்டங்களுக்கு இன்று வருகிறார். நான்கு நாட்கள் மதுரையில் முகாமிட்டு பத்து தொகுதியிலும் எழுச்சி பேருரை ஆற்றுகிறார். அந்த வகையில் இன்று மூன்று தொகுதிகள், இன்றைக்கி வந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி திருப்பரங்குன்றத்தில் தொடங்கி முருகனுடைய அறுபடை வீடு முதல் படை வீடு அங்கே தொடங்கி திருமங்கலம், திருச்சுழி தொகுதி மூன்று தொகுதிகள் இன்று எழுச்சி உரை ஆற்றுகிறார். நாளை மாலை மேலூர், மதுரை கிழக்கு தொகுதி, மதுரை வடக்கு மாநகர் தொகுதி அதில் வந்து எழுச்சி உரை ஆற்றுகிறார். அதற்கு அடுத்த நாள் மதுரை மாநகரில் மேற்கு, மத்தி, தெற்கு தொகுதியில் உரையாற்றுகிறார். இது எல்லாம் இப்போ வரவேற்பு தருவதற்காக இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர்கள் தலைமையில் இன்றைக்கி எல்லாம் இங்கே வந்து வருகை தந்து இன்றைக்கி அவரை வரவேற்க காத்திருக்கிறோம். நம்ம மதுரை மக்களும் அவர் பேசக்கூடிய நான்கு இடங்களிலும் வந்திருந்து அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்க வேண்டும் என்று நாங்களும் வந்து ஒவ்வொரு தொகுதியிலும் பல்லாயிரம் மக்களை சந்தித்து நாங்கள் வந்து அவங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம்.